கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாற்றில் முதலை நடமாட்டத்தை கண்டறிந்ததை தொடர்ந்து முதலையை பிடிப்பதற்காக மிதவை கூண்டானது அமைக்கப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோதையாற்றில் கடந்த ஒரு மாதங்களாக முதலை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. மேலும் முதலை பாறையிலிருந்து இறங்கி செல்லும் வீடியோவானது தொழிலாளர்கள் செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியாகிய நிலையில் முதலை உறை நீரில் கிணற்றிலிருந்து படுத்திருப்பது போன்ற வீடியோவானது வெளியாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முதலையை பிடிப்பதற்காக மிதவை கூண்டானது கோதையாற்றில் முதலை நடமாட்டத்தை கண்டறியும் பகுதியில் இன்று அமைத்தனர்.
கரெக்டா அடியில.
கரெக்டாக அடிடு. இந்த ஆடக பத்தியடா காய்ஸ், பெஸ்ட்டாக அடிச்சு.
எடுத்தியா?
ம்.
ம்.
ஒன்று ஒன்று.
அமைதி அமைதி அமைதி, அப்படி அடி அப்படி அடி. ரெண்டு அண்ணா எப்போ இல்லை பெருசு. ஒன்று தான் ஒன்று தான்.